Praise the Lord. இன்றைய செய்தியினுடைய தலைப்பு ஒரே குழந்தையை காப்பாற்ற போராடிய மூன்று பெண்கள். வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கலாம். யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். இந்த பகுதியில நம்ம வாசிக்க வாசித்த இந்த வசனம் இஸ்ரவேல் மக்களுடைய பெருக்கத்தை பற்றி சொல்லுகிறது. கானான் தேசத்திலிருந்து எழுபது பேராக புறப்பட்ட இஸ்ரவேல் மக்களுடைய தொகை இப்பொழுது மிகவும் அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறது, பலுகி கொண்டிருக்கிறது. இதை பார்த்த பார்வோன் அங்கு மிகவும் அச்சப்படுகிறார். காரணம் என்னவென்றால், நம்மை விட அந்த மக்கள் தொகை அதிகமாகிவிடும், நமக்கு பின்பாக பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி அறிந்து இவர் அந்த மக்களை எப்படி எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று சொல்லி திட்டம் பண்ணுகிறார். அதற்கு முதலாவதாக அவர் போட்ட ஒரு தந்திரமான திட்டம் என்னவென்றால், அங்கு பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அங்கு இருக்கிறதான மருத்துவச்சிகளோடு பேசுகிறார். அதை தான் பதினஞ்சு பதினாறு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். அதுவும் அன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றார். இப்பொழுது ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்று போட வேண்டும் என்று சொல்லி இங்கு பார்வோன் கட்டளையிடுகிறார். ஆனால் இந்த மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்ததினால் அப்படிப்பட்ட காரியத்தை செய்யவில்லை என்று நாம் பின்பாக நம்ம வாசிக்கிறோம். அவங்க ராஜா கிட்ட என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போமானால், அங்கு இருபத்தி பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லியிருக்கு. அதனால எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோட காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான். அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்திற்கு போகும் முன்னமே அவர்கள் பிரசவி பிரசவித்தாகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது ஆண் பிள்ளைகளை மருத்துவச்சிகள் காப்பாற்ற காப்பாற்றி விடுகிறதை பார்த்த பொழுது ராஜா அந்த மருத்துவச்சிகளை அங்கு கடிந்து கொள்கிறார். அப்பொழுது அவங்களுடைய பதில் என்னவாக இருக்கிறது? எபி எபிரேய பெண்கள் எகிப்திய பெண்களை போலல்ல போல அல்ல, அவர்கள் மிகவும் பலசாலிகள், ஆகையினால பிரசவத்துக்கு வருவ நாங்கள் செல்வதற்கு முன்பாகவே அந்த குழந்தை பிறந்து விடுகிறது அப்படிங்கிற பதில சொல்றாங்க. இந்த காரியம் தடைபட்டு விடுகிறது. அடுத்ததாக அந்த ராஜா ஒரு காரியத்தை சொல்லுகிறார், ஒரு கட்டளை இடுகிறார் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல. அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டு விடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டார். இப்ப ஜனங்கள் எல்லாருக்குமே சொல்லிடுறாரு, எந்தெந்த வீட்டுல ஆண் பிள்ளைகள் பிறக்கிறதோ அந்த பிள்ளைகளை எல்லாம் நதியில் போட்டுவிட வேண்டும் என்று சொல்லி அங்கு பார்வோன் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது அதிகாரத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க போகிறோம். இங்கு லேவியினுடைய குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை ஆண் பிள்ளையாக இருக்கிறது. இப்பொழுது அந்த குழந்தையினுடைய தாய், அதாவது மோசேயினுடைய தாய், புரியும்படி சொல்ல வேண்டுமானால் மோசேயுடைய தாய் அந்த குழந்தை மிகவும் அழகுள்ளது என்று சொல்லி அவள் காண்கிறாள். இரண்டாம் வசனம் பாருங்க. அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். இங்க இந்த பெண் தன்னுடைய எந்த ஒரு பெண்ணுக்கும் தன்னுடைய குழந்தையை நதியில் போட்டு விடுவதற்கோ அல்லது கொல்லுவதற்கோ மனசு வராது இல்லைங்களா? அதே போல இந்த பெண்ணும் அந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்று சொல்லி அவள் போராடுகிறாள். ஆஹ் நதியில் போட்டு விடுவதற்கு பதிலாக அதை ஒளித்து வைத்து பாதுகாக்கிறாள். அதை மிகவும் கருத்தாக, அது அழுதா கூட வெளியே தெரியாத அளவுக்கு அந்த குழந்தையை மூன்று மாதம் அந்த பெண் கஷ்டப்பட்டு அங்கு போராடி காப்பாற்றுகிறதை பார்க்கிறோம். மூன்று மாதத்திற்கு பின் மாதத்திற்கு பின்பு அந்த மகளால் அந்த குழந்தையை அங்கு ஒளித்து வைக்க முடியவில்லை. இப்பொழுது அவள் ஒரு காரியம் செய்கிறாள். மூன்றாவது வசனத்தில் அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணல் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். இப்ப அந்த பெண் கடைசியாக ஒரு முடிவு செய்கிறாள், நதியில் கொண்டு போய் சும்மா நம்ம போட்டுற வேணாம், அதுக்கு பதிலாக ஆஹ் நாணல் பெட்டியை செய்து அதுக்குள்ள வைக்கலாம் என்று சொல்லி அவள் முடிவெடுக்கிறாள். அந்த நாணல் பெட்டி என்பது மூங்கிலால் செய்யப்படுகிறது. அது எந்த ஒரு தண்ணீரும் உள்ள போகாத அளவுக்கு அதை எல்லா விதமான சரியான அதை பாதுகாப்பாக அந்த பெட்டியை செய்து அதுக்குள்ளாக அந்த குழந்தையை வைத்து அவள் கொண்டு போய் அந்த நதியில் விடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுது இந்த தாயினுடைய மனது எந்த அளவுக்கு வலித்திருக்கும். இப்போ அதனுடைய சகோதரி, அதாவது அது மோசேயினுடைய அக்கா அதை நின்று பார்த்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம அங்க நான்காவது வசனத்துல பார்க்க முடியும். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். இப்போ மூன்று மாதம் அந்த குழந்தை தன்னுடைய வீட்டுல இருந்தது. அக்கா எப்படியெல்லாம் விளையாண்டுருப்பாங்க இல்லைங்களா? அந்த குழந்தை கூட கொஞ்சி அவங்கள ரொம்ப அவங்களுடைய ஐக்கியம் அது மேல இருந்திருக்கும். அந்த குழந்தைய அந்த அளவுக்கு அந்த பெண் நேசித்திருப்பாங்க. இப்ப நதியில விட்டு உடனே இவளுக்கு ஒரே கஷ்டம், மனசு வேதனையா வேதனையோடு அங்க தூரத்துல நின்று பார்த்துட்டு இருக்கா, என்ன நடக்க போகுது தன்னுடைய தம்பிக்கு என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி அங்கு வந்து நதியில குளிப்பதற்காக வருகிறார்கள். இரண்டாவது இந்த பெண்ணுடைய வேலை அதற்கு என்ன சம்பவிக்கிறது அப்படிங்கிறத பார்த்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இந்த பார்வோனுடைய குமாரத்தி அந்த நாணல் பெட்டியை பார்த்து விடுகிறாள். உடனே தன்னுடைய ஆஹ் பணிப்பெண்களை அனுப்பி, தாதிமார்களை அனுப்பி அந்த பெட்டியை எடுத்து வர சொல்லுகிறார். இங்கு மூன்றாவது பார்வோனுடைய குமாரத்தி இந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக அந்த முயற்சி செய்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்பொழுது அவள் அந்த பெட்டியை கண்டு அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்தோடனே அந்த குழந்தை அழுதது. ஆறாவது வசனத்துல பிள்ளை அழுதது. அவள் அதன் மேல் இரக்கமுற்று, இது எபிரேய பிள்ளைகளில் எபிரேய பிள்ளை என்று அந்த ராஜாவுடைய மகளுக்கு தெரிந்தவுடன் அவளுக்கும் ஒரு சில கலக்கம் இருந்திருக்கும். காரணம், தன்னுடைய அப்பா கட்டளை போட்டிருக்கிறார், எபிரேய ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியில் போட்டுவிட வேண்டும் என்று சொல்லி. ஆனாலும் இந்த பெண் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுது இங்கு மோசேயினுடைய அக்கா மிகவும் விவரமாக ஒரு ஞானத்தோடு செயல்படுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏழாம் வசனம், அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்றார். இப்பொழுது மிகவும் ஞானத்தோடு பேசுகிறாள். இந்த பிள்ளைக்கு ஒரு தைரியம் பாருங்க, அந்த மோசனுடைய அக்காவுக்கு. அவங்க தைரியத்தோடு சொல்றாங்க, ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் நான் போய் ஆஹ் விவரமாகவும் பேசுறாங்க. பால் கொடுக்கிற ஒரு பெண்ணை கொண்டு வந்து உங்ககிட்ட விடவா அப்படின்னு கேட்கிறாங்க. அதனுடைய தாய் என்பதை அங்க அந்த பெண் மறைத்து அங்கு ஞானமாக பேசுகிறாள். உடனே அதற்கு பார்வோனுடைய குமாரத்தியும் சரி என்று அங்கு சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. இப்பொழுது இந்த பெண் போய் தன்னுடைய தாயையே அழைத்து கொண்டு வந்து அங்கு பார்வோனுடைய குமாரத்தியிடத்தில் ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு பின்பாக பார்வோனுடைய குமாரத்தி அங்கு சொல்லுகிறாள், இந்த பிள்ளையை எனக்கு கொண்டு போய் எனக்கு வளர்த்து கொடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்று சொல்லி அங்க சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. தன்னுடைய குழந்தையை வளர்ப்பதற்காக அங்கு அந்த பெண்ணுக்கு சம்பளம் கொடுத்து அந்த குழந்தை அழகாக வளர்க்கப்படுகிறது. இதற்கு மூன்றாவதாக போராடிய அந்த பெண் அவங்களுடைய அக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், மீரியா. இப்ப இந்த மூன்று பெண்களுமே இந்த குழந்தையை காப்பாற்றுவதில் மிகவும் ஒரு ஞானத்தோடும் மிகவும் கஷ்டப்பட்டு காப்பாற்றி இருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லை, இந்த குழந்தையை வளர்க்கும் பொழுது அதனுடைய தாய் அந்த குழந்தை எந்த வகுப்பை என்ன செய்ய வேண்டும் என்கிறதை மிகவும் தெளிவாக அங்க சொல்லி வளர்க்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. நீ என்னதான் எகிப்து ராஜாவுடைய அரண்மனையில வளர்க்கப்படுகிற பிள்ளையாக நீ இருந்தாலுமே நீ எபிரேய குழந்தை அப்படிங்கிறத அந்த மோசேக்கு அவங்களுடைய தாய் சொல்லி வளர்க்கிறாங்க. அதனாலதான் நம்ம பின்பாக பார்க்கும் பொழுது அங்க சொல்லு வாசிக்கிறோம், மோசே அந்த எபிரேயனும் எகிப்தியனும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அங்க எகிப்தியனை கொன்று போடுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு தன்னுடைய மக்கள் மேல் ஒரு வைராக்கியம், தன்னுடைய மக்கள் மேல் ஒரு பாசத்தை அவர் வைத்திருந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அங்க அநியாயத்தை கண்டிக்கக்கூடிய வகையில அங்க மோசே வளர்க்கப்படுகிறார். இப்படி வளர்க்கப்பட்ட மோசே தான் பின்பாக இஸ்ரவேல் மக்களை விடுவிக்கக்கூடிய ஒரு பெரிய லீடராக, தலைவராக உருவெடுத்ததை நாம் பார்க்க முடிகிறது. ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசப்பா, அந்த நாளிலும் நாங்கள் அந்த படித்த வேத பகுதியில அந்த மோசேயை காப்பாற்றுவதற்காக அங்கு மூன்று பெண்கள் அவங்க போராடி அந்த குழந்தையை காப்பாற்றுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த குழந்தை பிற்காலத்தில் இஸ்ரவேல் மக்களை ஆண்டவரை ரட்சிக்கக்கூடிய, விடுதலை செய்யக்கூடிய ஒரு பெரிய மனிதனாக உருவெடுத்தாங்கப்பா. அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் சரியான விதத்துல உருவாக்கப்படுவதற்கு, நாங்களும் அநேகரை உருவாக்குவதற்கு கர்த்தர் எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்துங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்ப இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க வல்லமையாக பயன்படுத்தி எதிர்காலங்களில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, அநேகருக்கு தலைவர்களாக உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Thank you.